ஹாய்ப்பா, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பெப்பர் சிக்கன் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கிறோம். அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, அதை உரித்து நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் அதே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி சத்து, அதுக்காண்டி தான் அதை சேர்த்துக்கிறோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதோட லேசாக கிண்டிட்டு லேசாக வதங்கினோடனே கொஞ்சம் கருவேப்பிலையும் அதிலே சேர்த்துக்கிறோம். காஞ்ச மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அதிலே சேர்த்துக்கிறோம். லேசாக வதங்கட்டும். இந்த பக்கம் மிளகு 2 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். சோம்பு 1 ஸ்பூனு, சீரகம் 1.5 ஸ்பூனு. இது பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ சேர்த்துருக்கோம். அதிலே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு மிளகு கொஞ்சம் கூட போடணும். நம்ம பெப்பர் சிக்கன் தானே, வேறு எதுவும் காரம் போடலை, அதுக்காண்டி அதை போட்டோம். இப்போது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு, ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு பார்த்தோம்னா நமக்கே தெரியும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அதில் நம்ம சிக்கனை அலசி வச்சுருக்கோம்ல, மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கோம், அதையும் அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போட்டுட்டு தனியாத்தூள் 1 ஸ்பூன், டேபிள் ஸ்பூன் அளவு, அதையும் அதில் சேர்த்துக்கிட்டு அதுக்கு தேவை உள்ள உப்பையும் அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதை நல்லா கிண்டிக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடுற வீடியோலாம் அப்போ தான் உங்களுக்கு வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி சமைப்பீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கும் பெப்பர் சிக்கன் நீங்கள் உங்கள் மாடலில் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம அதை கிண்டி விட்டுக்கிறோம். கிண்டிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அதில் தண்ணி இருக்கும்ல, அது வத்தட்டும். கவுசி வாசனை போகணும்ல, அதுக்காண்டியே. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிளகு, சீரகம், சோம்பு, பட்டையெல்லாம் போட்டு அதையும் அதிலே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும், 3-3.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதையும் அதிலே சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா எல்லாத்துக்கும் படுற மாதிரி ஒன்று போல் கிண்டி விட்டுக்கிறோம். கிண்டி விட்டுட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணியை ஊற்றி மூடி வச்சுக்கிறோம். மூடி வச்சு இப்போ திறந்து விட்டு நல்லா கிண்டோம்னா நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். பார்க்கவே சாப்பிடணும் போலயே இருக்கும் பார்க்கும்போதே. இப்போ இதுக்கு சாம்பார் சாதம், ரச சாதம், காரக்குழம்புக்கு நிறையா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் ஒன்று சொல்கிறதுக்கு விட்டுட்டேன், அது என்னன்னு நீங்களே கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸியாக எப்படி பேச்சுலர் கூட செய்யலாம்னு சொல்லிட்டு ஈஸியாக போடலாம். சரியான டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.
வரட்டா?